அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகள் நெகிழ விடாதிருப்பீராக. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். நமக்காக எல்லாவற்றையும் ஆண்டவரே பார்த்துக் கொள்வார். நாம் ஒன்றை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. அதனால்தான் வேதம் சொல்கிறது, உங்கள் பாரங்களை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். ஆபிரகாமும் அவனுடைய மகனும் தன்னுடைய வேலைக்காரர்களையும் கழுதையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் பலியிடுவதற்காக மோரியா மலைக்கு செல்கிறார்கள். செல்லுகிற போது ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு ஆபிரகாமை நோக்கி, தகப்பனே, பலியிடுவதற்கு விறகு இருக்கிறது, ஆடு எங்கே அவன் கேட்கும் பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், தேவன் பார்த்து கொள்வார். அவன் எதை பற்றியும் யோசிக்கவில்லை. அவன் சொல்லுகிற பதில், தேவன் பார்த்து கொள்வார். தன்னுடைய மனதிலே ஆயிரம் கலக்கங்கள் இப்பொழுது அவனுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறேன் அந்த இடத்தில் சென்று என்று சொல்லி அவன் கலங்கி மனதில் யோசித்து கொண்டு, மனதில் தைரியம் இல்லாதவனாக, வெளியே யாரிடத்திலும் சொல்லிக்கொட சொல்லிக்கொள்ள முடியாதபடிக்கு, வெளியே யாரிடத்திலும் சொல்லிக்கொள்ள முடியாத துக்கம் அவனுடைய மனதில். ஆனால் மனதில் எல்லாவற்றையும் போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் வலிமையானவர்கள் யார் என்று சொன்னால், தன்னுடைய உல உள்ளத்தில் ஆயிரம் வலிகளை சுமந்து கொண்டு, வேதனைகளை சுமந்து கொண்டு வெளியிலே ஒன்றும் தெரியாதது போல் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தான் இந்த உலகத்தில் வலிமையானவர்கள். அந்த வலிமையானவனாய் தான் ஆபிரகாம் நடந்து கொண்டுதான். தன்னுடைய மகனுக்கு சொல்லவில்லை, தன்னுடைய மனைவிக்கு சொல்லவில்லை, கூட வரும் வேலைக்காரர்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அந்த பதிலை மட்டும் சொல்லி கொண்டு அவன் நடந்து போகிறான். கடைசி நிமிடத்தில் என்ன ஆனது? தன்னுடைய மகனை கட்டி பலியிடுவதற்கு வைக்கிறான். வானத்திலிருந்து சத்தம் வருகிறது, அவன் மேல் கை போடாதே என்று சொல்லி நிறுத்துகிறான். ஆண்டவர் அவனுக்கு அதற்கு அருகாமையில் ஒரு ஆட்டை காண்பிக்கிறார். ஆட்டை காண்பித்த போது அவன் சொல்லுகிறான், யெகோவா ஈரே, தேவனுடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். தன் மகனிடத்தில் சொன்னான், கர்த்தர் பார்த்து கொள்வார், தகன பலிக்கான ஆட்டை கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னான். அவன் சொன்னது போலவே கர்த்தர் பார்த்து கொண்டார் அந்த ஆட்டை. ஆம் பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அவருடைய பாதத்திலே நீங்கள் வைத்துவிட்டு நீங்கள் அமைதியாயிருங்கள். அந்த பிரச்சனைகளை பேசாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் வெளியிலே சொல்லக்கொள்ள முடியாத சூழல்களுக்குள்ளாக கடந்து செல்கிறீர்களா? யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. மனதிலே வைத்து புழுங்கிக் கொண்டு அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா?
கவலைப்படாதீர்கள். அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஏற்ற வேளையிலே ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஆபிரகாம் கடைசி நிமிடத்தில் மகனையும் கட்டி பலிபீடத்தில் வைத்து விட்டு கத்தியையும் ஓங்கினான். அது வரைக்கும் ஆண்டவர் எதுவும் பேசவில்லை. ஆடு ஆயத்தமாக இருக்கிறது, ஆனால் பேசவில்லை. இன்றைக்கும் அப்படித்தான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுவார். அதனால் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பார், அவர் பார்த்துக்கொள்வார், நீங்கள் தைரியமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.